நம்ம Super Singer சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் இசை ஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அச்சசல் அவர் குரலே பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச Saran Raja. அவர் இந்த வாரம் கங்கை அமரன் மற்றும் ஆண்ட்ரியா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துகிட்ட நிலா பாடல்கள் சுற்றுல முரளியுடைய இதயம் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கே ஜே யேசுதாஸ் அவர்கள் பாடிய பொட்டு வச்ச ஒரு வட்ட நிலான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா மனமுருக பாடி அங்கிருந்த ஒட்டுமொத்த நடுவர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு.
கொல்லும் என்னாலும் பொட்டு வைத்த ஒரு.
இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்ட, அதுல குறிப்பா இளையராஜாவை Saranraja அவர்கள் நேர்ல பார்க்க பெரிய அளவுல உதவி செய்த சிறப்பு விருந்தினரான கங்கை அமரன் அவர்கள் சொல்லும் போது உன்னுடைய குரல் ரொம்பவே அற்புதமா இருக்கு, அதுவும் இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் Singer பாடின பாடல் மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி நம்ம Saranraja அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம் மற்றும் மிஸ்கின் அவர்கள் சொல்லும் போது நீ எந்த ஒரு பாடலை எடுத்தாலும் அதுல உன்னால முடிஞ்ச அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் போடுற, அதனால தான் அந்த பாடல் அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே வருது, இந்த பாடல் நீ அதே மாதிரி சூப்பரா பாடி அசத்திருக்கேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.